udhayanidhi stalin வந்து துணை முதல்வராக போட்டார் போட்டிருக்காங்கன்னா சார், இது வந்து என்ன சார், வாரிசுன்னு அடிப்படையில் தான் சார் போட்டிருக்காங்க. வாரிசுங்கிறது அதாவது ஒரு அடிமட்ட தொண்டர் வந்து இருக்காருன்னா அவர் கவுன்சிலர் ஆகி, அதுக்கப்புறம் அவர் சேர்மன் ஆகி, அதுக்கப்புறம் எம் எம்எல்ஏ ஆகி, அதுக்கப்புறம் தான் எம்பி ஆகுறாரு. அதே சிரமப்பட்டு எத்தனை இதை மிஞ்சி மேலே அதுக்கு மேலே தான் வர்றாங்க. இவர் வந்து ஒரு அரசியல்வாதி மகனால் துணை முதல்வர்னு எப்போ சிறியவரில் வந்து பெரியவரையும் ஆதரித்து அவருக்கு துணை முதல்வராக கொடுக்குறாங்க சார்.
இப்போ இப்போ ஒரு துணை முதல்வர் போட்டுக்கு வந்து திறமையின் அடிப்படையில் இல்லாமல் வாரிசின் அடிப்படையில் போட்டுருக்காங்க.
வாரிசின் அடிப்படை தான் இது. நம்ம மக்களோட, அதாவது மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும், யாரும் பேசுகிறதுக்கு யோசிப்பாங்க. அது உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, பொதுமக்களுக்கு எல்லாமே தெரியும். ஒரு ஒரு பஞ்சாயத்து தேர்தல் நடக்குதுன்னா பஞ்சாயத்து தேர்தலில் அவர் நின்று மெம்பராகி அதுக்கப்புறம் தான் வயசு வயசு பெருசாண்டே அதுக்கு தவ தலைவர் ஆகிறாரு, அப்புறம் அதில் கவுன்சிலர் ஆகிறாங்க. இதிலே ஏகப்பட்ட சிரமம் இருக்குது. இவர் எந்த அடிப்படையில் ஒரு நின்னார் வந்தார் தனிப்பட்ட அப்படிலாம் இல்லையா சார். அதாவது வாரிசுன்னு அடிப்படை தான்.
துணை முதலமைச்சராக போகிறது திறமையின் அடிப்படையில் தான் வந்திருக்காரு. ஒன்றும் வாரிசு அடிப்படையில் ஒன்றும் அது மக்கள் சொல்கிறது. அவர் திறமை என்னமோ அதுதான். அவர் திறமை அடிப்படையில் அவர் அவர் வயசுக்கு இன்றைக்கி துணை முதலமைச்சராகனா அவர் திறமை தான். திறமை அடிப்படையில் தான் வர்றாரு. திறமை இல்லாமையும் அதை கொடுக்கவும் முடியாது. வந்தாலும் நல்லா இருக்கும்.
முதலமைச்சரானது என் மகனை வந்து வாரிசுதாரியாக கொண்டு வர்றாரு. மூத்த அமைச்சர்கள்லாம் இருக்காங்க, துரைமுருகன் இருக்கார். எங்கள் மாவட்டத்துக்கு வந்து ஐபி அமைச்சராக இருக்கார். இவர்களுக்கெல்லாம் இல்லாமல் வாரிசுதாரியாக துணை முதலமைச்சர் பட்டம் கொடுக்குறாரு.
இது எப்படிங்க திறமையின் அடிப்படையில் கொடுத்துருக்காங்களா இல்லை
இது வந்து வாரிசுதாரியாக தான் வருது.
அப்போ திறமையின் அடிப்படையில் தரல? உங்களோட பார்வை, மக்களோட பார்வை வந்து திறமையின் அடிப்படையில்.
ஆ ஆமாம், அவங்கெல்லாம் இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் வாரிசு அரசியலாக தான் வருது.
காலங்காலமாக அதை தாங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். அது இந்த இப்போ தான் நடந்திருக்கு. ரொம்ப சந்தோஷம். கட்சிக்காரர்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. வாரிசு அடிப்படையில் சொல்ல முடியாதுங்க. அவரும் வந்து எம்எல்ஏ ஆகியிருக்காரு. மக்கள் ஓட்டு போட்டு தான் எடுத்திருக்காங்க. அவர் சிறப்பாக செயல்படுறாரு. மக்கள் விரும்புகிறாங்க. அவர் செயல்பாடு நூற்றுக்கு நூறு சரியாக இருக்குங்க.
ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களால் மக்களாட்சி செய்ய வேண்டும். அதற்கு மாற்றாக வாரிசு அரசியல். இது என்ன சொல்லணும்னா மன்னராட்சியின் தொடக்கமாக மீண்டும்.
இப்போ udhayanidhi stalin வந்து துணை முதலமைச்சராக போட்டது வந்து மன்னராட்சியோட தொடக்கமாக நீங்கள் கருதுறீங்களா?
ஆமாம், மு வாழையடி வாழையாக வர்றதுன்னா வந்து மன்னராட்சியில் தானே இருந்தது.
இளைய தலைமுறைகள் வர்றதுனால வரவேற்கணும். இளைய தலைமுறைகள் வந்தால் நாடு நல்லா இருக்கும், மக்களும் நல்லா இருப்பாங்க. udhayanidhi stalin வந்ததுலேருந்து நல்லா கௌரவ விளையாட்டுத்துறை, மக்கள், சிறு இளைஞர்கள் பூரா நல்லா சிறப்பாக இருக்காங்க. மக் அதே மாதிரி மக்களும் நல்லா வாழ்கிறாங்க. அதே மாதிரி செ சொன்னதை செய்கிறாங்க. செஞ்சுக்கிட்டு stalin அவர்களும் இரு இருக்கிற ஏழைகளுக்கு வீடு கட்டணம் எல்லாமே இலவசமாக கட்டித்தராங்க. அதில் வந்து சிலர் வந்து தான் செய்கிறாங்க அரசியல்வாதிகள். ஆனால் stalin, udhayanidhi stalin வந்து சிறப்பானவர். அவருக்கு மீண்டும் துணை முதல்வர் பதவி கொடுக்கலாம். கொடுத்தாலும் அவர் வந்து சிறப்பாக இருப்பார். ஐயா stalin ஐயா ஒரு stalin ஐயா எனக்கு எனக்கு தெரியும். அவர் இளைஞரணி முதல் முதலாக கலைஞர் இருக்கப்ப, கலைஞர் டாக்டர் கலைஞர் இருந்தப்ப அவர் வந்து முதல் முதலாக வந்து தலை கலைஞர் கொடுத்தது இளைஞரணி தான் கொடுத்தார். இளைஞராக இருந்து வந்தவர் தான் ஐயா stalin அவர்கள். செயல் இளைஞரணி அப்புறம்தான் ஒவ்வொரு துறையாக கொடுத்தார் கலைஞர். அதுபோல் stalin அவர்கள், udhayanidhi அவர்கள் வரும்போது முதல் கட்சியில் வந்த பிரச்சார குழுவாக, அடுத்து வந்து கட்சி பணியில் இருந்தார். இப்போ சிறப்பாக அவர் செயல்படுறார் விளையாட்டுத்துறை. அவருக்கு முதலமைச்சர் துணை முதல்வர் கொடுப்பது மிக சிறப்பாகவே இருக்கும்.
எங்களுடைய கருத்துன்னா வந்து அவங்க முதலமைச்சராக இருக்காங்க. அவங்க அடிப்படையில் அதாவது வந்து குடும்ப வாரிசு அடிப்படையில் அந்தமாரி போட்டிருக்காங்க. இப்போ சாதாரணமாக வந்து மெம்பராகி ஒரு கவுன்சிலராகி அப்புறம் அவங்களுடைய இதை பார்த்து தலைவராகி பஞ்சாயத்து போர்டு தலைவராகி அந்தமாரி ஒவ்வொரு ப படிப்படியாக ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா மேலே வந்து வர்றாங்க. இவங்க வந்து குடும்ப அரசியல் மாரி குடும்ப அரசியல் மாரி அவங்களுடைய இதை பயன்படுத்தி துணை முதல்வராக முதல்வராக போட்டிருக்காங்க.
udhayanidhi stalin பொறுத்தளவு இளைஞர் மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருந்தாங்க, நல்லா சிறப்பாக செயல்பட்டார். அதே மாதிரி இப்போ துணை முதல்வர் கொடுக்கும்போது வந்து மிகவும் சிறப்பாக செயல்படுறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். இதில் தன்னை போல் இளைஞர்கள், நிறைய படித்த இளைஞர்கள்லாம் வந்து ஒரு முன்னுதாரணமாக அவர்கிட்ட கொண்டு போய் சில விஷயங்களை வந்து எடுத்து கூறுவதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். பழைய முறை இல்லாமல் இன்றைக்கி ஒரு இளைஞருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறது நான் வரவேற்கிறேன்.
வணக்கம். நான் திண்டுக்கல் மாவட்ட தமிழக விவசாய சங்கத்தினுடைய மாவட்ட இளைஞரணி தலைவர் பேசுகிறேன். நம்மளுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நல்ல ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் கீழே இருக்கிற அதிகாரிகள் தான் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காங்க. அதை கொஞ்சம் சரி பண்ணால் பரவாயில்லை. ரெண்டாவது, udhayanidhi stalin அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கறது எங்களுக்கு ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அவர் இளைஞர், நல்லா செயல்படுவார். நல்ல முறையில் நாட்டை முன்னேற்றத்துக்கு கொண்டு வர்றதுக்கூடிய முயற்சிகளை எடுப்பார், பாடுபடுவார்.